SP Sanjay இயற்கை வேளாண்மை பண்ணை நிறுவனத்தினர் வந்திருக்கோம். பாரம்பரிய நெல்லை பண்ணக்கூடிய ஒரு விவசாயி சந்திக்க வந்திருக்கோம். எந்த ஏரியானா தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதி சங்கிலிவாடி கிராமம். அந்த கிராமத்தில் தான் ஒரு விவசாயி வந்து இங்கே சித்த சன்னா அப்படிங்கிற ரகத்தை வந்து பயிர் பண்ணியிருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்களா மரபு இனங்கள் மாற்றப்பட்ட ரகத்தையே மக்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காரணம் என்ன, சன்ன அரிசி சன்னமாக வேணும் அப்படிங்கிற மீனாட்சி அம்மன் இந்த மாதிரி ரகங்களை வந்து பயிர் பண்ணால் நம்ம சீக்கிரம் மகசூலை எடுக்கலாம், அதிகமாக பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அது தவறு. இப்போ பார்த்தீங்களா இந்த இதே அந்த 110 நாள் வரக்கூடிய சன்ன ரகம் ஒரு வருடத்துக்கு 3 பாகம் பண்ணக்கூடிய ஒரு ரகம்தான் சித்த சன்னா. நீங்கள் பாருங்கள், இந்த விவசாயி எங்கிட்ட தான் நெல் விதை நெல்லை வாங்கி எஸ்பிஎஸ் மரபு வழி பண்ணையில தான் இந்த நெல்லை வாங்கி பயிர் செஞ்சுருக்கார். 2 ஏக்கரா பண்ணியிருக்கிறார். இவர் நான் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன நெல் இப்படி இருக்குது, சன்னமாக தகுது, விளையுமா விளையாதான் சந்தேகத்தான் அவரும் வாங்கினார். இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நமக்கு சன்னமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சன்னமாக வேணும்னு நினைக்க தகுந்த மாதிரி தான் இந்த நெல் ரகங்கள் இருக்குது. ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளாம் வந்து நோய்கள், ஒரு குடும்பம் சராசரி ஆவரேஜ் எடுத்துக்கிட்டால் மருத்துவமனைக்கு போகாத குடும்பங்கள் இன்றைய காலகட்டத்துக்கு இல்லை. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய தூங்கி எழுந்தால் பொழுது விடிஞ்சால் திருப்பியும் சாப்பிடக்கூடிய எல்லாமே மருந்தில் விளையக்கூடிய நெல் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்றைய காலகட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய ரகங்கள் தான் இந்த 3 போகம் விளையக்கூடிய மிக நீங்கள் பாருங்கள் சித்த சன்னா கதிர்கள் பாருங்கள் எவ்வளோ அருமையாக தூர் கட்டிருக்கு. ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா எனக்கு சன்ன ரகம் வேணும், எனக்கு சாப்பாடு நல்லாயிருக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சித்த சன்னா கோடை சம்பா பட்டம், கார்கால பட்டம், 3 பட்டம், சித்திரை வைகாசி நாத்துட்டு நல்லா, சம்பா பட்டத்தில் நல்லா, கார்த்திகை மார்கழி தை மாசி பட்டத்தில் நல்லா, அப்படிப்பட்ட ரகம்தான் இந்த விவசாயி பண்ணியிருக்கிறாரு. நம்முடைய பாரம்பரிய நெல் என்றைக்கு வராங்களோ அன்றைக்கி தான் நம்முடைய குடும்பமும் அந்த நோய்வாய் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக எதிர்கால சன்னதியை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா எதிர்கால சன்னதியை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. மருத்துவமனைக்கு இருக்கிற சம்பாரித்து நாம் எல்லாம் மருத்துவமனை தான் போயிட்டு இருக்கணும். ஆகையால் வருங்காலத்தில் இனிமேல் இந்த மாதிரி ரகங்களை பயிர் செய்ய என்று சொல்லிக்கிட்டு இப்போ இந்த பயிர் செஞ்ச விவசாயியை சந்திப்போம். பேர், உங்கள் ஊர், நீங்கள் எப்படி பண்ணீங்க சொல்லுங்க ஐயா.
ஐயா, நான் வந்து தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் செங்கிலவாடி கிராமத்தில் வசிக்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி வரலும் நான் சென்னையில் டெலிகாம் இன்ஜினியராக தான் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
அநியாயம், இவ்வளோ என்ஜினியரிங் பண்ணிட்டு எப்படிங்க இந்த இதுக்கு வந்தீங்க? எனக்கு இந்த விஷயம் தெரியாது.
ஐயா, இது என்னன்னா நம்ம குடும்பத்துக்கு என்னவோ நல்லது எது செய்யணும்னு நினச்சோமாவோ இதுக்கு வரலாம்.
ரைட்டுங்க ஐயா. ஆனால் எப்படி இந்த பாரம்பரிய நெல்லை பயிர் செய்யணும், எப்படி உனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு உனக்கு?
நான் நிறையா யூடியூப்பில் பார்த்துருந்தேன். இப்போ அது இல்லாமல் எங்கள் அண்ணன் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தார்.
ம்
அது மூலிமா உங்கள்கிட்ட வந்தேன். அதுக்கப்புறமா தான் பாரம்பரிய நெல் எது எது இருக்குன்னு பார்த்து போன வருஷம்லாம் கிச்சிலி சம்பா, கருப்பு கவுனி, வாசனை சீரக சம்பா அதெல்லாம் நட்டுருந்தேன்.
ம் ம் ம்
அதெல்லாம் மழையில் ரொம்ப நல்லா மழை போன வருஷம்லாம். ஆனால் நிறையா தண்ணி, ஆனால் எந்த நெல்லுமே கீழே சாயலை அந்த அளவுக்கு.
ம். இப்போ ஒரு பாரம்பரிய நெல்லுக்கும், அதாவது நீங்கள் நட்ட அப்பா அம்மா நட்ட நெல்லுக்கும் இந்த நெல்லுக்கும் என்ன உங்களுக்கு வித்தியாசம் கண்டுபிடிச்சிங்களா?
ஆமாய்யா, இதில் நான் எந்த ஒரு உரமே போடல.
ம்.
இருந்தாலும் ஒரு 2-3 வருஷமாக கரம்பாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓட்டி உரம் அடி உரம் எதுவும் இல்லாமல் பஞ்சகாவியாவும் மீன் அமிலம் மட்டும் போட்டு வளர்த்த நெல்லுங்கய்யா இதெல்லாம்.
ரைட்டு. இதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் எங்கே தான் நெல் உங்களுக்கெல்லாம் இது கிடச்சி உங்களுக்கெல்லாம்?
SPS மரவள்ளி இதுலேருந்து நாங்கள் வாங்கினோங்க ஐயா.
எல்லா நெல்லுமே அங்கே தான் வாங்குனீங்க.
அங்கே தான் வாங்குறோங்க.
சரி, இப்போ இந்த நெல்லை நட்டுருக்கிறீங்க, சித்தாசனாக நட்டுக்கிறீங்க, இதை என்னென்ன பண்ணினீங்க, தொழில்நுட்பம் என்ன கொடுத்தீங்க, இதை பற்றி சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம் ம்.
இவ்வளோ நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் இவ்வளோ தான் வந்து இறங்கி ஒரு விவசாயத்தை இயற்கையை மாறி எதிர்கால சன்னதியை காப்பாற்றுன்னு நினைக்கிறீங்க. இந்த சித்தா சன்னாவை நட்டுக்கிறீங்க, என்னென்ன உரம் போட்டீங்க, எப்படி தொழில்நுட்பத்தை எப்படி நட செஞ்சீங்க, எத்தனை கிலோ நட்டீங்க,
ஐயா, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெல் ஊற வைக்கும் போதே பஞ்சகாவியாக கொஞ்சம் கலந்து ஊற வச்சிட்டுங்கய்யா.
இது நேர்த்தி பண்ணியிருக்கீங்க?
விதையை நேர்த்தி பண்ணியிருக்கேன்.
ம்
பஞ்ச ஊற வச்சுட்டு அம்மா நெல் நான் எப்பவுமே நம்ம விட்ற மாதிரி விட்டேன்.
ம்
நான் ஒரு 40 கிலோவில் 40 கிலோ விதை நெல் வாங்கினேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஏக்கரா நட்டுங்கிறேன் ஐயா.
ரெண்டு.
இதுக்கு
ம். சரி, இப்போ அடி உரம் என்ன கொடுத்தீங்க? எதுவும் கொடுக்கலையா, கொடுத்தீங்களா?
வெறும் தலைங்களை மட்டும் வெட்டி போட்டேங்க. மரத்தலைங்களெல்லாம் வெட்டி போட்டேன், அவ்வளோதான்.
ம்
அப்புறமா பஞ்சகாவியா மீன் அமிலம் எப்போ 10 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை அப்பப்போ தண்ணியிலே கலந்து கலந்து விட்டுருவேன்.
ம்.
மருந்தே அடிக்கிறது இல்லை. எந்த ஒரு மருந்தும் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கலக்கலை. ஒன்லி பஞ்சகாவியா, மீன் அமிலம்.
இதுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் பையோலுக்கு உரங்கள் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா மகசூல்கள் அதிகமாக வந்திருக்கும்.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்கா, எப்படி இருக்குது உங்களுக்கு இது? நீங்கள் இப்போ அப்பா அம்மா பண்ண விவசாயத்துக்கும் இந்த நெல் நட்டதுக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி மகசூல் தெரியுது இப்போ உங்களுக்கு?
இது மகசூலும் நல்லா அதிகமாக வருதுங்க ஐயா.
ம்
உடம்புக்கு ரொம்ப நல்லதாக தான் இருக்குது. நாங்கள் போன வருஷத்துலேருந்து இந்த நெல் தான், இந்த அரிசி தான் சாப்பிட்டுங்கிறோம்.
ம்
உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது.
ம்
மகசூலும் நல்லா தான் வருது. அதை கம்பேர் பண்ணுறப்போ இதுக்கும் ரொம்ப வித்தியாசமெல்லாம் இல்லை, அதுக்கு ஈக்குவலாக தான் வருது இதுவும்.
ம். அது ஈக்குவலாக வருது. நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொன்னாலும் நம்ம ஹைப்ரிட் நெல் வந்து அதிகமாக வருது, இந்த நெல் மகசூல் கம்மியாக வருதுன்னு நினைக்கிறாங்க. அது தவறு. நம்ம பண்ணக்கூடிய தொழில்நுட்பத்தோட கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய நெல்லை பயன்படுத்தினால் கிட்டத்தட்ட 30 மூட்டை ஏக்கராவுக்கு எடுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு குறையாமல் போகும். நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க, மார்க்கெட் நிலவரம் போகும். இதில் பார்த்தீங்கன்னா 10 ரூபாங்கும் போது அந்த ஹைப்ரிட் நெல்லில் 75 கிலோக்கு கணக்கு போட்டுனா 750 தான் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 30 ரூபா வரும். 2200 ரூபாய்க்கு குறையாமல் இந்த நெல் போகும். அப்படி பார்த்தீங்கன்னா 30 மூட்டைக்கு என்ன 60-70,000 ஆகும். ஒரு செலவு கூட இல்லாமல் 10,000 அறுக்கிற கூலி, உழவு ஓட்டுறது, இது எல்லாம் சேர்த்து நீங்கள் அப்படியே பண்ணிட்டாலும் நமக்கு வந்து ஒரு 50,000 ரூபா இதில் மீதியாகும். ஆனால் நீங்கள் பாரம்பரிய நெல்லை விட்டுட்டு ஹைப்ரிட் நெல் நட்டிங்களா நீங்கள் செலவு தான் பண்ணணும்.
புரிஞ்சுங்களா? அதனால் இன்றைக்கி செலவே கம்பேர் பண்ணிட்டு இந்த சித்த சன்னாவை இன்றைக்கி பயிர் செய்கிற மாதிரி கேட்டுக்கிறோம். எங்களோட டவுட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களுடைய ஃபோன் நம்பர் தரோம், 790 417 4597 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மறுபடியும் அவரை கேட்குறோன்னு ஒரு ரெண்டு கேள்வி இருக்குது. ஐயா, இப்போ சிவன் சம்பா இதெல்லாம் போட்டிங்க, தண்ணி வந்துச்சுன்னு சொன்னீங்க. இப்போ அந்த தண்ணியிலே நெல் வந்து சாஞ்சு போச்சா, சாயாமல் அப்படியே இருந்துச்சா?
ஒரே ஒரு பயிர் கூட சாயலை ஐயா, எல்லாமே நின்றுச்சு. தண்ணி வடிஞ்ச அப்புறம் அறுத்து நெல் ஆக்கிட்டோம், அறுத்துட்டோம்.
அறுத்துட்டீங்க. இதுக்கு அப்புறம் அப்பா அம்மா பண்ணும்போது அந்த பாரம்பரியம் இல்லாமல் ஹைபிரிட் நெல்லும் போது அதெல்லாம் மழை பெஞ்சுனா நெல் நின்றுச்சா?
இல்லையா, எல்லாம் படுத்துருச்சு, படுத்துருச்சு.
படுத்துருச்சு. ஆனால் இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது?
ம், தெரியுது. இது என்ன ஒரு மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, எல்லாமே தாங்குதுங்கய்யா.
மழை, இடி, மணல், காற்று எல்லாத்தையும் எது வந்தாலும் தாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்முடைய பாரம்பரிய நெல்கள் தான் இன்றைய காலகட்டத்துக்கு பயிர் செய்வோம்.